ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகு தக்காளி கீரை தோட்டத்துலேருந்து பறிச்சிட்ருக்கிற காணொளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்துட்டு மிளகு தக்காளி நம்ம கடைகளில் வாங்கி நம்ம கீரையை சமைச்சு சாப்பிட்றோம். அதில் நம்ம பார்த்தோன்னா நிறைய பழங்கள் இருக்கும்.
அப்படியே கிள்ளிட்டு வந்தீங்கன்னா அப்புறமா ஆஞ்சிக்கலாம்.
சில காய்களோட சின்ன சின்ன மு முத்து முத்தாக காய்களோடு இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய கீரைகள், காய்கள், பழங்கள் எல்லாமே சத்து மிகுந்தது. இது வந்து நம்ம எல் எதுவுமே வேஸ்ட் இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். கீரைகளை வந்துட்டு ஏகப்பட்ட சமையல் சொல்கிறாங்க. கீரையில் துவையல் அரைக்கலாம், இல்லை பொரியல் பண்ணலாம்.
இல்லை, அந்த அந்த செடியில் இருக்கும்.
சிலர் வந்து பருப்போடு போட்டு கூட்டு பண்ணுறாங்க.
அந்த லாஸ்ட்டு செடி.
இன்னும் நிறைய நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்மளால் இந்த கீரை, மிளகு தக்காளி கீரை வச்சு செய்ய முடியும்.
அந்த பக்கம் போயிரு, மேட்டில் ஏறு.
இந்த கீரையை வளர்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்றைக்காவது அந்த கீரை வாங்கி சமைக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்னதாக அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்களை எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மண் பாங்கான இடத்துல போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிரும். இப்படி தான் இந்த கீரையை வளர்க்கணும். இது ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு தக்காளி கீரையுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணை நிச்சயமாக ஆற்றும் அப்படிங்கிறது முதல்ல முதன்மையான ஒரு பணி, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது மட்டும் இல்லாமல் மணத்தக்காளி கீரை வியர்வையையும் சிறுநீரையும் பெருக்கி உடலில் உள்ள கோழையை அகற்றி உடலை தேற்றுகின்ற செய்கையை உடையது. அதாவது உடலை வந்து மேம்படுத்தக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. சமையலில் மணத்தக்காளி கீரையை பல வகையில் பயன்படுத்தலாம். அது சளியை நீக்குவதோடு இருமல், இரைப்பு முதலியவைகளுக்கும் குணம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு ஆற்றும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
அது இல்லாமல் பாருங்கள் எவ்வளவு பலன்கள் இந்த கீரையின் மூலமாக நமக்கு கிடைக்குதுன்னு. இரைப்பு அப்படிங்கிறது மூச்சு இளைக்கிறத தான் சொல்லுவாங்க. அதை சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சளியையும் சே நீக்கும், இருமலையும் நீக்கக்கூடிய ஒரு பலனுடையது. அது இல்லாமல் வியர்வையும் சிறுநீரையும் பெருக்கி உடலில் உள்ள கோழையையும் அகற்றக்கூடிய செயல்களையும் செய்யுது.
எங்க அம்மாயி வந்து என்ன பண்ணுவாங்களாமா, இந்த கீரைய மல்லித்தழை ச- சட்னி மாதிரி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு புளியையும் வதக்கிட்டு
ஸோ எவ்வளவு வேல்யூபிளான ஒரு பொருள் பாருங்கள். ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரையில் இந்த கீரை கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி சமையல் பண்ணி சாப்பிடுங்க.
சாப்பிடுவாங்க.
பழங்களும் சாப்பிட்லாம், தண்டையும் சூப் வச்சு குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த காய்களை வந்துட்டு கிடைச்சதுன்னா புளிக்குழம்பு வைக்கலாம்.
இது வந்து வாய்ப்புண்ணுக்குலாம் நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணுக்குலாம். எங்க தம்பிக்கு வந்து உடம்புக்கு வாய்ப்புண் இருக்கு, பீர்க்கங்காய் சாப்பிடுவாங்க.
மேற்கொண்டு நம்ம காஞ்சு போன காய் கூட வத்தல் குழம்பாகவும் வைப்பாங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.
மெடிசன்லாம் சேர்த்துப்பாங்க நம்ம டவுன்ல இருக்கிறவங்க. ஆனா கிராமத்துல இருக்கவங்க இந்த இலைய அப்படியே பறிச்சு பச்சையாவே சாப்பிடலாமா. அப்படி இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா நல்லா வதக்கிட்டு சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வேர்ல்டுல இருக்க மாதிரி இதை வதக்கி இதை அரைச்சி திருப்பி எண்ணெயில போட்டு தாளிச்சு கொதிக்க வச்சு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அது ஃப்ளேவர் இறங்கிருச்சு அப்படின்னு சுவையானது டேஸ்டானதுன்னு சொல்லக்கூடாது. பச்சையா சாப்பிட்றது தான் இது நல்லது. இல்லைன்னா ஒரு அரை வேக்காடு. இதெல்லாம் வந்து பூச்சி மருந்தெல்லாம் அடிக்காத கீரைகள், அதனால அலசிட்டு அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் கசக்கும், மருந்துன்னா கசக்க தானே செய்யும். அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இந்த குட்டி இந்த பழங்களையும் நாங்க வந்து சின்ன பிள்ளையில இதெல்லாம் புடுங்கி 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 சாப்பிடுவோம். அதெல்லாம் குழந்தைகள்ல. இப்ப இந்த இதெல்லாம் யாருக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை.
விளையாட்டா உடம்ப வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் தான் உடம்பை பார்த்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். இந்த காய் கூட புளிக்குழம்புல போடுவாங்க, வறுத்து சாப்பிட்ட சட்னி, இந்த பொரியல்லையே கூட போட்டு சாப்பிட்ருவாங்க. இதுல எதுவுமே வேஸ்ட் கிடையாது.
தண்டு கூட சூப்பு வச்சு குடிப்பாங்க.
இந்த தண்டு, ஆஹ் எங்க அத்தை சொல்றாங்க, தண்டு கூட சூப்பு வச்சு குடிப்பாங்களாம். அவ்வளவு இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொருள். யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல மாடி தோட்டத்துலயும் சரி வளர்த்துருங்க. கிடைக்கிற பொருளை ஒண்ணும் முடியலன்னா நாலு இலைய பறிச்சு சுடு தண்ணியில போட்டு அந்த எசன்ஸ் இறங்க விட்டு குடிச்சிருங்க, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா. இல்ல முடியும் பச்சையாவே சாப்பிட்றலாம்னு நினைச்சீங்கன்னா அப்படியே மென்னு சாப்பிடுங்க. இது போதுமே ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு.
முருங்கீரை வேணுமா?
இன்னொரு கூடுதல் தகவல், இந்த பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த
என்ன சமையல் முடிச்சிட்டாங்க அம்மா.
ம்.
செடியில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கருப்பு, இந்த கரு என்ன கரு நீல நிறத்துலையும், இன்னொன்று வந்து ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கும்.
இது என் பையன் நேத்தே வாங்கிட்டு வந்து சொன்னா, நேற்று கொஞ்சம் பறிச்சு கொடுத்தேன்னா சரி இன்னைக்கும் கொஞ்சம் பறிச்சுட்டு எப்படா இருக்குன்னு கேட்டா நல்லா இருக்குன்ட்டாங்க.
அந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கிற பழங்கள் ரொம்பவே சுவையாக இருக்கும்.
வீட்டுல இருந்து பறிச்சுட்டு வர காய்
அந்த கீரையுமே சாப்பிட்லாம். சின்ன வயசில் இதெல்லாம் நாங்கள் அதிகமாக பறித்து சாப்பிட்ட அனுபவங்கள் இருக்குது. இது மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாளைக்கு வந்து பறிச்சுட்டு வரணும்னா முருங்கை நல்லா அழகா பள பளன்னு சூப்பரா இருக்கு.
நீங்கள் மிளகு தக்காளி கீரையில் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிட்ருக்கீங்க, என்ன மாதிரி உணவுகள் உங்களுக்கு பரிச்சயமானது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் வேறு வீடியோ சந்திக்கலாம்.
அங்கே முருங்கை மரம் இருக்கா?
டாடா.
நம்ம வீட்டுல முருங்கை மரம் இல்லை,
இந்தா இந்த குச்சி முளைக்குது பாரு, அந்த குச்சி எடுத்துகிட்டு போய் வை.
வைக்கலாமா?
ஆ, அங்கே.
ஆனா வீட்டு முன்னாடி இருக்கிறதுனால புழு கிழு வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு வைக்க மாட்டாங்க.
ம். அது அப்பப்போ வெட்டி விட்ற வேண்டியதான். வந்துச்சுன்னா வெட்டி தூக்கி போட்டுற வேண்டியதான். இங்கே வந்தால் அப்படித்தானே வெட்டி தூக்கி போட்டுறோம்.
கேட்குறேன் அம்மாட்ட கேட்டு எடுத்துக்கிறேன். எங்க அப்பாயி பாட்டாலாம் இருக்கும்போது இந்த இடம் முழுசும் அப்படியே சோலையா, இன்னும் நிறைய சோலையா தான் இருக்கும். அவ்வளவு மாம்பழம் பழுக்கும்
என்ன தெரியல. ஆ.
இருக்குல்ல, அத்தனை மாம்பழம் இருக்கும். கையெட்டுற தொலையில மாம்பழம்லாம் இருக்கும். அவ்வளோ அருமையா இருக்கும். கொய்யாப்பழம் மாம்பழம்லாம் அத்தனை காய் காய்க்கும். இப்ப எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாம கொஞ்சோண்டு மட்டும் இந்த இடத்துல விளைச்சி விளைய வச்சிருக்காங்க. இதே போதும்.
ஓகே. கருவேப்பிலை வேணுமா?
கருவேப்பிலை இருக்கு மரம்.
ம்.
இப்படிதான் இயற்கையா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து அப்பப்போ சொல்லுவேன். முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க, முடியலன்னா அப்படியே வீடியோவை தள்ளி விட்டுட்டு அப்படியே போயிருங்க. Okay, tata, bye bye.